மிக பிரம்மாண்டமான ஒரு மாநாட்டை ஏற்பாடு செய்து தலைமையேற்று தொகுதி மக்களுடைய மாவட்ட மக்களுடைய அன்பையும் பாசத்தையும் பெற்று ஒரு எளியவனாக ஒரு சகோதரனாக உங்களுக்காக உழைப்பதற்கு நான் இருக்கின்றேன். என்னால் முடிந்த உதவிகளை நம் மக்களுக்கு செய்வதற்கு நான் தயாராக இருக்கிறேன் என்று ஏறத்தாழ 11,000 பயனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கக்கூடிய சிறப்பான நிகழ்வை ஏற்பாடு செய்து தலைமையேற்று இந்த கூட்டத்தில் எனக்கு முன்னாலே தலைமையுரையாற்றியிருக்கின்ற மாவட்ட கழகத்தினுடைய ஆற்றல் மிகு செயலாளர் பேரன்பிற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய அண்ணன் திரு தொண்டாமுத்தூர் ரவி அவர்களே, நிகழ்ச்சியிலே மாவட்ட செயலோடு இணைந்து ஒரு வாரத்து காலத்திற்கு மேலாக பணியாற்றி சற்று உடல்நலக்குறைவால் பாதிக்கப்பட்டு மருத்துவமனைக்கு சென்று அங்கிருந்து என்னிடத்திலே தொலைபேசியிலே பேசி உடல்நிலை சீராக இருக்கிறது என்று அண்ணன் ராஜேந்திரன் அவர்கள் தெரிவித்தார்கள். உள்ளபடியே இந்த நிகழ்விலே வரவேற்புரையாற்றியிருக்கின்ற அண்ணன் ராஜேந்திரன் அவர்களே, முன்னிலை வைக்கக்கூடிய மாவட்ட கழகத்தினுடைய நிர்வாகிகள் அக்கா ஜெயந்தி அவர்களே, அப்துல் ரஹ்மான் அவர்களே, சோமு சந்தோஷ் அவர்களே, துணை மேயர் வெற்றிச்செல்வன் அவர்களே, அண்ணன் குருபுத்திரன் அவர்களே, எனக்கு முன்னாலே சிறப்புரையாற்றி அமர்ந்திருக்கின்ற கழகத்தினுடைய மாணவரணியுடைய செயலாளர் பேரன்பிற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய என்னுடைய அன்பு சகோதரர் அண்ணன் திரு ராஜீவ் காந்தி அவர்களே, உங்களுடைய பாசத்தை பெற்று நாடாளுமன்ற உறுப்பினராக வெற்றி பெற்று தொகுதி மக்களோடு இரண்டர கலந்து ஒவ்வொரு நாளும் தொகுதியை பற்றி சிந்தித்து தொகுதி முழுவதுமாக சுற்றி சுழன்று பணியாற்றி வருகின்ற பொள்ளாச்சி நாடாளுமன்ற உறுப்பினர் பேரன்பிற்குரிய அண்ணன் திரு ஈஸ்வரசாமி அவர்களே, நிகழ்ச்சியிலே பங்கு பெற்று உங்களிடத்திலே தொகுதி பொறுப்பாளராக கடந்த நாடாளுமன்ற தேர்தலிலே சிறப்பாக பணியாற்றியிருக்கக்கூடிய பேரன்பிற்குரிய அண்ணன் திரு சிந்து ரவிச்சந்திரன் அவர்களே, வணக்கத்திற்குரிய கோவை மாநகராட்சியினுடைய மேயர் அக்கா திருமதி ரங்கநாயகி அவர்களே, கழக விவசாய தொழிலாளர் அணியினுடைய இணை செயலாளர் முன்னாள் சட்டப்பேரவை உறுப்பினர் எனது பேரன்பிற்குரிய அண்ணன் திரு CR Ramachandran அவர்களே, அன்பிற்குரிய அண்ணன் திரு அருண்குமார் அவர்களே, முன்னாள் நாடாளுமன்ற வாக்கு எண்ணிக்கை முடிந்து தொகுதிகள் வாரியாக அறிவிப்புகள் வெளியிடப்பட்டன. அதில் கோவை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய 10 தொகுதிகளிலும் நமக்கான வெற்றி வாய்ப்புகள் இல்லாமல் போனது. தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக நாட்டு மக்களால் ஒருமித்த கருத்தோடு ஆட்சி பொறுப்பேற்ற நம்முடைய முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி அவர்கள் பதவியேற்ற முதல் நாள் முதல் கையெழுத்து மகளிருக்கு அரசு பேருந்துகளில் கட்டணமில்லாத விடியல் பயண திட்டத்திற்கு கையெழுத்திட்டு இன்று ஒரு நாளைக்கு 50 லட்சம் தாய்மார்கள் மகளிர் அரசு பேருந்துகளில் கட்டணமில்லாத பயணத்தை செய்து வருகின்றார்கள். அக்கா, நீங்க பஸ்ஸுக்கு போகும்போது மணி பர்ஸ் தேடுறீங்க இல்லையில்ல?
திட்டத்தை கொடுத்தவர் நம்முடைய முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி அவர்கள். இன்னைக்கு நம்முடைய தலைவருடைய திட்டங்களை, விடியல் பயண திட்டத்தை பல்வேறு மாநிலங்கள், பல்வேறு அரசியல் கட்சிகள் தேர்தல் வாக்குறுதியாக பயன்படுத்தி அங்கே வாக்குகளை பெறுவதற்கான முயற்சிகளை செய்கின்றார்கள். 2021 10 தொகுதிகளிலும் நமக்கான வெற்றி வாய்ப்பு இல்லாமல் போனாலும் கூட 234 தொகுதிகளுக்கும் சட்டமன்ற உறுப்பினராக முதலமைச்சராக இருந்து எல்லோருக்கும் எல்லாம் என்ற உன்னத நோக்கத்தோடு அனைவருக்குமான திட்டங்களை தரக்கூடிய முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி அவர்கள். யாராவது அரசு பஸ்ல போறவங்க நீங்க திமுகவா, நீங்க அண்ணா திமுகவா, நீங்க எந்த கட்சின்னு கேட்கறாங்க? எதுவும் கேட்கறது இல்லை. மகளிருக்கு 1000 ரூபாய் கலைஞர் உரிமை திட்டம் கொடுக்கறாங்க. யாராவது நீங்க எந்த கட்சின்னு கேட்டு கொடுத்தாங்க? எல்லோருக்கும் எல்லாம். அதுதான் நம்முடைய திராவிட மாடல் ஆட்சியினுடைய நாயகர் பேரன்பிற்குரிய மாண்புமிகு தளபதி அவருடைய நல்லாட்சி. ஆட்சி யார் எந்த கட்சி பார்ப்பதில்லை, எந்த மதம் என்று பார்ப்பதில்லை, எந்த சமூகத்தை சேர்ந்தவர் என்று பார்ப்பதில்லை. அனைவருக்குமான ஒரு அரசாக திராவிட மாடல் அரசை நம்முடைய முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி அவர்கள் நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். தேர்தல் நேரத்தில் மாதம் 1000 ரூபாய் மகளிருக்கு வழங்கப்படும் என்று வாக்குறுதி கொடுத்த பொழுது அன்றைய ஆட்சியில் இருந்த அதிமுகவை சார்ந்தவர்கள் இந்த திட்டம் செயல்படுத்த முடியாது என்று அப்பொழுது தேர்தல் நேரத்திலே சொன்னார்கள். ஆனால் அப்பொழுது எதிர்க்கட்சி தலைவராக இருந்த நம்முடைய கழக தலைவர் மாண்புமிகு தளபதி அவர்கள் ஆட்சி பொறுப்பேற்றவுடன் இந்த மகளிருக்கு 1000 வழங்கக்கூடிய கலைஞர் உரிமை திட்டத்தை செயல்படுத்துவோம் என்ற உறுதியை சொன்னார். இன்று 1,15,00,000 தாய்மார்களுடைய உள்ளங்களிலும் அவருடைய இல்லங்களிலும் மகிழ்ச்சியை தந்திருக்கக்கூடிய முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி அவர்கள். மாதம் 1000 ரூபாய் தலைவர் தருகின்ற மகளிர் உரிமை தொகைக்கான அந்த சிறப்பு வாய்ந்த திட்டம். நிறைய இன்னைக்கு இருக்கக்கூடிய ஆட்சியில் இருக்கக்கூடியவங்க, தேர்தலை சந்திக்கக்கூடியவங்க அந்தந்த மாநிலங்கள்ல நம்முடைய முதலமைச்சருடைய திட்டங்களை காப்பி அடித்து அங்கே தேர்தல் வாக்குறுதியாக கொடுத்து தேர்தலை வெற்றி பெறுவதற்கான முயற்சிகளை செய்து கொண்டிருக்கின்றார்கள். இந்தியாவிற்கு வழிகாட்டக்கூடிய, உலகத்திற்கு வழிகாட்டக்கூடிய ஒரு நல்லரசை நடத்தக்கூடிய முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி அவர்கள். இந்த திட்டங்களோடு சேர்த்து மகளிர் உரிமை திட்டத்தில் நம்முடைய கோவை மாவட்டத்தில் மட்டும் 4,61,000 தாய்மார்கள் மாதம் 1000 ரூபாய் உரிமை தொகை நம்முடைய முதலமைச்சர் தருகின்ற மாதம் 1000 ரூபாய் உரிமையை பெறக்கூடிய தாய்மார்கள் நம்முடைய கோவை மாவட்டத்திலே பயன்பெற்று வருகின்றார்கள். 4,61,000 பேர் நம்முடைய மாவட்டத்தில் பயன்பெறுகிறார்கள் என்று சொன்னால் ஏழை தாய்மார்களுடைய குடும்பத்தினுடைய தலைவனாக, சகோதரனாக, இல்லத்தில் ஒருவராக இருந்து மாண்பு முதலமைச்சர் அவர்கள் மாதம் 1000 ரூபாய் அந்த உரிமை தொகையை வழங்கி கொண்டிருக்கின்றார்கள்.
காலை உணவு திட்டம் என்ற ஒரு மகத்தான திட்டம். இங்க நிறைய தாய்மார்கள் இருக்கீங்க. காலையில நம்ம வேலைக்கு போனோம்னா நம்முடைய குழந்தை பள்ளிக்கு போகும்போது சாப்பிட்டுதா இல்லையான்னு வேலைக்கு போற இடத்துல கவலையோடு இருக்கக்கூடிய சூழலை மாற்றி இன்று அரசு பள்ளியிலே, அரசு உதவி பெறுகின்ற பள்ளியிலே படிக்கக்கூடிய அந்த மாணவ மாணவிகளுக்கு காலை உணவு திட்டம் என்ற ஒரு மகத்தான திட்டத்தை தொடங்கி வைத்து உலகத்திற்கு வழிகாட்டி இருக்கக்கூடிய முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி அவர்கள். வேறு யாரும் இதை பற்றி சிந்தித்திருக்க முடியாது. நம்முடைய முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி அவர்கள் சிந்தித்து ஒரு மகத்தான திட்டத்தை உருவாக்கி நமக்காக தந்திருக்கின்றார்கள். அரசு பள்ளியிலே படித்திருக்கக்கூடிய, அரசு உதவி பெறுகின்ற பள்ளியிலே படித்து உயர்கல்விக்கு செல்லக்கூடிய அந்த மாணவ மாணவிகளுக்கு மாதம் 1000 ரூபாய் வழங்கக்கூடிய அந்த உதவித்தொகை என்பது தமிழ் புதல்வன், புதுமை பெண் என்ற இரண்டு திட்டங்களை, மகத்தான திட்டங்களை செயல்படுத்தக்கூடிய முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி அவர்கள். இந்த கோவை மாவட்டத்தில் 2021 சட்டமன்ற தேர்தல் முடிந்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மற்ற மாவட்டங்களுக்கு செல்வதை விட அரசு நிகழ்ச்சிகளுக்கு அதிக முறை சென்னை நீங்களாக மாண்பு முதலமைச்சர் அவர்கள் பங்கெடுத்தார்கள் என்று சொன்னால் அதில் முதல் இடத்தில் இருப்பது கோவை மாவட்டம் என்ற பெருமையை நாம் பெற்றிருக்கின்றோம். முதலமைச்சர் நினைச்சிருக்கலாம், நமக்கு ஓட்டு போட்டவங்களை முதல்ல பார்க்கலாம், ஓட்டு போடாதவங்களை பின்னாடி பார்க்கலாம். நான் அப்படி நினைக்கவில்லை. வாக்களித்தவர்கள் வாக்களிக்காதவர்கள் என்று வித்தியாசம் பார்க்காமல் அதிகமான அரசு நிகழ்ச்சிகளுக்கு வருகை தந்து அதிகமான அரசு நலத்திட்டங்களை தொடங்கி வைத்து ஏழை எளிய மக்களுக்கு தேவையான உதவிகளை செய்து தருகின்ற முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி அவர்கள் இந்த கோவை மாநகராட்சியில் கடந்த அதிமுக ஆட்சியில் போடாத சாலைகள் எல்லாம் புதிதாக போட வேண்டும் என்று மக்கள் கோரிக்கை வைத்தார்கள். இந்த 4 ஆண்டுகள் ஏறத்தாழ 415 கோடி ரூபாய் அளவிற்கான சாலைகளை 860 கிலோமீட்டருக்கு புதிதாக போட்டு தந்திருக்கக்கூடிய முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி என்பதை நாம் நன்றி உணர்வோடு எண்ணி பார்க்க வேண்டும். செல்லும் இடமெல்லாம் சாலைகள் மிக மோசமாக இருந்தன, குண்டும் குழியுமாக இருந்தன. இதுவரை 860 கிலோமீட்டர்னா இங்கிருந்து பாருங்க சென்னைக்கு எத்தனை கிலோமீட்டர், அதை தாண்டி நம்ம எவ்வளவு தூரம் போகணும். அவ்வளவு நீளமான சாலைகளை 860 கிலோமீட்டர் அளவிற்கு இந்த மாநகராட்சி பகுதியில் மட்டும் சாலைகளை மாண்பு முதலமைச்சர் அவர்கள் புதிதாக அமைத்து தந்திருக்கின்றார்கள். அதே போல படிக்கின்ற அரசு வேலைக்கு செல்லக்கூடிய அந்த தேர்வுக்காக தன்னை தயார்படுத்திக் கொள்ளுகின்றவர்களுக்கு மிக பிரம்மாண்டமாக 7 மாடி கட்டிடம் கொண்ட மிக பிரம்மாண்டமான ஒரு நூலகத்தை அடிக்கல் நாட்டி வருகின்ற ஜனவரி மாதம் நம்முடைய முதலமைச்சர் மாண்பு தளபதி அவர்கள் திறந்து வைக்க இருக்கின்றார்கள். இது நமக்கான ஒரு வரப்பிரசாதமாக, படிக்கின்ற மாணவ செல்வங்களுக்கான ஒரு திட்டமாக மாண்பு முதலமைச்சர் அவர்கள் அதை வழங்கி இருக்கின்றார்கள். அதே போல செம்மொழி பூங்கா ஏறத்தாழ 80 விழுக்காடு பணிகள் நிறைவடைந்திருக்கின்றன. மிக விரைவில் அந்த பணிகளை முடித்து மாண்பு முதலமைச்சர்கள் நம்முடைய பயன்பாட்டிற்கு திறந்து வைக்க இருக்கின்றார்கள். இப்படி தொடர்ச்சியாக வரலாற்று சிறப்புமிக்க திட்டங்களை தந்திருக்கக்கூடிய முதலமைச்சருடைய 72வது பிறந்த நாள் நிகழ்ச்சி. இங்கே பெரும்பான்மையான தாய்மார்கள் இங்கே அமர்ந்திருக்கின்றார்கள். அதிலும் நம்முடைய இஸ்லாமிய சகோதரிகள் அதிகமாக இருக்கின்றார்கள். கடந்த காலங்களில் குறிப்பாக ஒன்றியத்திலே ஆட்சியில் இருக்கக்கூடியவர்கள் வக்ஃப் சட்டத்தை கொண்டு வருகின்ற பொழுது இந்தியாவில் மற்ற அரசியல் தலைவர்கள் சிந்திப்பதற்கு முன்பாக அந்த சட்டத்தை எதிர்த்து முதல் ஆளாக நின்று குரல் கொடுத்து சிறுபான்மை மக்களுடைய பாதுகாவலராக திகழக்கூடிய முதலமைச்சர் மாண்பு தளபதி என்பதை நாம் எண்ணி பார்க்க வேண்டும். யார் நமக்கான முதலமைச்சர், நமக்காக உழைக்கக்கூடியவர் யார், நமக்கான திட்டங்களை தரக்கூடிய முதலமைச்சர் யார், நம்மை யார் பாதுகாப்பார்கள், ஆட்சியிலே இருந்தால் நமக்கு என்ன நன்மை கிடைக்கும் என்பதை சிந்தித்து பார்த்து நீங்கள் ஒரு கணம் செயல்பட வேண்டும் என்று உங்களிடத்திலே அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். முதலமைச்சருடைய சாதனைகளை, முதலமைச்சருடைய திட்டங்களை எண்ணி நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலிலும் அதற்கு முன்பாக நடைபெற்ற உள்ளாட்சி தேர்தலிலும் இயக்கத்திற்கு மிக பிரம்மாண்டமான ஒரு மகத்தான வெற்றியை உருவாக்கி தந்திருக்கக்கூடிய இங்கே வந்திருக்கக்கூடிய தாய்மார்களே, பெரியோர்களே, உங்களுடைய பாதங்களை தொட்டு கேட்பது 2026 சட்டமன்றத்தினுடைய பொது தேர்தல். இந்த பொது தேர்தல் என்பது நமக்கான தேர்தல். நம்மை யார் ஆள வேண்டும், நமக்கு யார் நன்மை செய்வார்கள், நம்மை யார் பாதுகாப்பார்கள் என்ற சிந்தித்து வாக்களிக்க வேண்டிய தேர்தல். நம்மை பாதுகாக்கக்கூடிய முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி அவர்கள், நமக்கான நலத்திட்டங்களை நல்லாட்சியை தரக்கூடிய முதலமைச்சர் மாண்பு தளபதி என்பதை நாம் நினைத்து பார்க்க வேண்டும், எண்ணி பார்க்க வேண்டும். ஒரு நாளைக்கு 24 மணி நேரத்தில் 20 மணி நேரம் நமக்காக உழைத்து திட்டங்களை தருகின்ற முதலமைச்சர் மாண்பு தளபதி அவர்கள். இங்கு பேசுகின்ற பொழுது அன்பு சகோதரர் ராஜீவ்காந்தி அவர்கள் பல்வேறு கருத்துக்களை முன்வைத்து பேசினார்கள். ஒன்றிய அரசு நமக்கு தர வேண்டிய நிதிகளை தர மறுக்கின்றன. ஒன்றிய அரசு நிதி தராவிட்டாலும் நம்முடைய நிதிகளை கொண்டு தமிழ்நாட்டை இந்தியாவில் முதல் மாநிலமாக உயர்த்தி தந்திருக்கக்கூடிய முதலமைச்சர் மாண்பு தளபதி என்பதை இன்று மாணவ செல்வங்களும் இளைஞர்களும் பெரியோர்களும் தாய்மார்களும் பாராட்டி கொண்டிருக்கின்றார்கள். பள்ளியிலே படிக்கின்ற மாணவ செல்வங்கள் ஒரு முதலமைச்சரை பார்த்து அப்பா என்று அன்போடு அழைக்கிறார்கள் என்று சொன்னால் இந்தியாவில் நம்முடைய முதலமைச்சரை தவிர வேறு எந்த முதலமைச்சருக்கும் இப்படிப்பட்ட ஒரு பெருமை இருந்திருக்க முடியாது, இனி இருக்கவும் முடியாது. தாயுள்ளத்தோடு மாணவ செல்வங்கள் தொடங்கி இளைஞர்கள் தொடங்கி நடந்து கொண்டிருக்கக்கூடிய சட்டமன்றத்தினுடைய கூட்டத்தொடரில் நிதிநிலை அறிக்கையிலே 20 லட்சம் மாணவ மாணவிகளுக்கு மடிக்கணினி வழங்கப்படும் என்ற சிறப்பான திட்டத்தை மாண்பு முதலமைச்சர் அவர்கள் அறிவித்திருக்கின்றார்கள். அது கல்வியிலே இந்தியாவில் தமிழ்நாட்டை முதல் மாநிலமாக உயர்த்தி தந்திருக்கின்ற முதலமைச்சருடைய ஒரு மகத்தான திட்டமாக மாணவ செல்வங்கள் என்று பாராட்டி கொண்டிருக்கின்றார்கள். அந்த வகையில் கோவை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய 10 தொகுதிகளிலும் உங்களிடத்திலே அன்போடு கேட்டுக்கொள்வது, தொண்டாமுத்தூர் தொகுதி வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் அதிக வாக்குகள் வித்தியாசத்தில் உதயசூரியன் வென்றது என்ற வரலாற்று சாதனையை நீங்கள் உருவாக்கி தந்திட வேண்டும் என்று உங்களிடத்திலே பாதம் தொட்டு கேட்டுக்கொள்கின்றேன். நான் கேட்பதற்கு காரணம், நான் கேட்பதற்கு காரணம் உங்கள் மீது வைத்திருக்கக்கூடிய மாண்பு முதலமைச்சருடைய நம்பிக்கை, நீங்கள் மாண்பு முதலமைச்சர் அவர்கள் மீது வைத்திருக்கக்கூடிய நம்பிக்கை. இந்த நம்பிக்கை என்பது நமக்கு வெற்றியாக அமைந்திட வேண்டும். இங்கே வந்திருக்கக்கூடிய தாய்மார்களே, பெரியோர்களே, இளைஞர்களே, சகோதர சகோதரிகளே, நீங்கள் அனைவரும் இந்த வரக்கூடிய தேர்தல் என்பது நமக்கான களமாக நாம் நினைத்துக் கொள்ள வேண்டும். நம்முடைய துணை முதலமைச்சர் நமக்காக கோவையிலே ஒரு ஹாக்கி மைதானத்தை வழங்கியிருக்கின்றார். விரைவில் கிரிக்கெட் ஸ்டேடியம் அமைப்பதற்கான பணிகளையும் தொடங்க இருக்கின்றார்கள். இந்தியாவில் விளையாட்டினுடைய தலைநகராக தமிழ்நாட்டை உருவாக்கி தந்திருக்கின்ற துணை முதலமைச்சர் அவர்கள் முதலமைச்சருடைய கரத்தையும் துணை முதலமைச்சருடைய கரத்தையும் வலுப்படுத்த வேண்டும் என்று சொன்னால் கோவையில் 10 தொகுதிகளையும் திராவிட முன்னேற்ற கழகம் கூட்டணி கட்சிகளும் வென்றிட வேண்டும். அதில் அதிக வாக்கள் வித்தியாசத்தில் தொண்டாமுத்தூர் தொகுதி முதல் இடத்தை பெற்று வெற்றி பெற்றது என்ற வரலாற்று சாதனையை உருவாக்கி தந்திட வேண்டும் என்று இந்த கூட்டத்தின் வாயிலாக உங்களிடத்திலே அன்போடு கேட்டுக்கொண்டு, ஒரு எளியவராக இருந்து விவசாய குடும்பத்திலிருந்து வந்து இந்த தொகுதியில் இருக்கக்கூடிய மக்களுக்கான நலத்திட்டங்களை தந்திருக்கக்கூடிய மாவட்ட கழகத்தினுடைய ஆற்றல் மிகு செயலாளர் பேரன்பிற்குரிய அண்ணன் தொண்டாமுத்தூர் ரவி அவர்களுக்கு இந்த நேரத்தில் என்னுடைய அன்பு கலந்த நன்றியை பணிவன்போடு சமர்ப்பித்துக் கொண்டு, அவரோடு இணைந்து பணியாற்றிருக்கக்கூடிய கழகத்தினுடைய அனைத்து நிர்வாகிகளுக்கும் என்னுடைய நன்றியை அன்போடு தெரிவித்துக் கொண்டு, மேடையிலும் மேடைக்கு முன்பாக இருக்கக்கூடிய அனைவருக்கும் நன்றி கூறி நிறைவு செய்கின்றேன். வாக்களிப்பேன் உதயசூரியன், வெல்வோம் 200, படைப்போம் வரலாறு என்று கேட்டுக்கொண்டு அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.